Antipatti அருகே துடைப்பத்தால் ஒருவரை ஒருவர் அடித்துக் கொள்ளும் விளக்கமாறு அடி திருவிழா. கோவில் திருவிழாவில் வினோதம். theni மாவட்டம் Antipatti அருகே உள்ள Maravapatti கிராமத்தில் முத்தாலம்மன் கோவிலின் சித்திரை திருவிழா ஒவ்வொரு ஆண்டும் கொண்டாடப்பட்டு வருகிறது. இந்த ஆண்டுக்கான திருவிழா மூன்று நாட்களுக்கு முன்பு கொடியேற்றத்துடன் தொடங்கியது. மொத்தம் மூன்று நாட்கள் கொண்டாடப்படும் இந்த திருவிழாவில் முதல் இரண்டு நாட்களில் வழக்கமான வழிபாடு நிகழ்ச்சிகள் நடத்தப்பட்டன. பொங்கல் வழிபாடு, முளைப்பாரி, தீச்சட்டி, ஊர்வலம் உள்ளிட்ட நிகழ்ச்சிகள் நடைபெற்றன. விழாவின் கடைசி நாளான இன்று வழக்கமாக கோவில் திருவிழாக்களில் கிராமத்தில் உள்ள மக்கள் தங்களின் மாமன் மைத்துனர்கள் மீது மஞ்சள் தண்ணீரை ஊற்றி கொண்டாடுவார்கள். ஆனால் Maravapatti கிராமத்தில் விழாவின் கடைசி நாளில் அந்த கிராமத்தை சேர்ந்த ஒருவர் ஒருவருக்கொருவர் துடைப்பத்தால் அடித்துக் கொள்ளும் வினோதமான நிகழ்ச்சி பாரம்பரியமாக நடத்தப்பட்டு வருகிறது. இந்நிலையில் மூன்றாம் நாளான இன்று திருவிழாவின் கடைசி நாளில் நடத்தப்படும் வினோத விளக்குமாறு அடி நிகழ்ச்சி அரங்கேறியது. அந்த கிராமத்தில் உள்ள மக்கள் தங்களின் மாமன் மைத்துனர்களை துடைப்பத்தால் அடித்துக் கொள்ளும் வினோத நிகழ்ச்சி நடைபெற்றது. அடிப்பதற்கு முன்பாக துடைப்பத்தை சாக்கடை நீரிலும் சேறு மற்றும் சகதியில் நனைத்து கொண்டு மாமன் மைத்துனர்கள் மீது ஒருவருக்கொருவர் அடித்துக் கொண்டனர். அதே போல அடிவாங்கிய மாமன் மைத்துனர்களும் தங்களை அடித்தவர்களை துடைப்பத்தால் திரும்பி அடித்தனர். மேலும் சிலர் சேற்றிலும் சகதியிலும் படுத்துக்கொண்டு தங்கள் மாமன் மைத்துனர் உறவினர்களிடம் துடைப்பத்தால் அடி வாங்கி கொண்டனர். சேற்று நீரில் நனைந்த துடைப்பத்தை கொண்டு ஒருவருக்கொருவர் அடித்துக் கொள்வதால் யாரும் இந்நிகழ்ச்சியின் போது கோபப்படுவதில்லை என்பது குறிப்பிடத்தக்கது. இந்த வினோதமான திருவிழாவை சுற்று வட்டார கிராமங்களை சேர்ந்த ஏராளமான மக்கள் திரண்டு வந்து வேடிக்கை பார்த்தனர். துடைப்பத்தை சாக்கடையில் நனைத்து அடித்துக் கொள்வதால் குடும்பத்தில் சந்தோஷம் நிலவும் என்றும், குடும்பத்தில் முன்பகை உள்ள மாமன் மைத்துனர்கள் ஒருவருக்கொருவர் துடைப்பத்தால் அடித்துக் கொள்வதால் இந்த நிகழ்ச்சியின் போது தங்களது பழைய விரோதத்தை கைவிட்டு மீண்டும் ஒற்றுமை ஆவார்கள் என்பதும் ஐதீகமாக உள்ளது. இதை Maravapatti கிராம மக்கள் நம்பி நூறு ஆண்டுகளுக்கும் மேலாக பாரம்பரியமாக கடைபிடித்து வருகின்றனர். மேலும் நீண்ட நாள் பிரிந்து வாழும் உறவுகள் திருவிழாவின் போது துடைப்பத்தால் அடித்துக் கொள்வதால் அவர்களுக்கிடையே மீண்டும் உறவு வளரும் என்றும் கூறுகின்றனர்.